வணக்கம், ராஜலட்சுமி சிவசங்கரன், RL handicrafts விளக்கடை, சென்னை மற்றும் காஞ்சிபுரத்திலிருந்து. நம்மளுடைய அறனருள் அறக்கட்டளையும் விளக்கு கடையும் இணைந்து நடத்தும் மகா கந்தசஷ்டி பாராயணம் ஒரு நாள் 36 கொண்டு இரண்டாவது முறையா திருவண்ணாமலை மாவட்டத்துல திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய மீனாட்சி கல்யாண மண்டபத்துல இருக்கு. அதை பத்தின பதிவு தான் இது. முத தடவை நம்ம ஒரு நாள் 36 கொண்டு நடத்தும் போது சென்னையில நிறைய க்ரௌடு, நிறைய பேர், மொத்தமா 1000 பேர் ஒன்னா உட்காந்து ஒரே நாள்ல இந்த 36 தடவை கந்தசஷ்டி பாராயணம் பண்ணக்கூடிய பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சது. அதை தொடர்ந்து அடுத்ததா நீங்க திருவண்ணாமலையில நடத்தியே ஆகணும்னு சொல்லி தம்பி அருண் கேட்டுக்கிட்டாரு. ஸோ அதனாலேயே வந்து அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். மண்டபம் பார்க்கறது, அங்க நம்மளுக்கு பிரசாதம் செய்ய, ஏன்னா வெளியூரா இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் வந்து அங்கே வெளியூர்லேருந்து வர்றவங்களும் பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்களால செஞ்சு எடுத்துட்டு வர முடியாது. ஸோ அதுக்காக மொத்தமாக சமையலுக்கு ஆள் பேசி இப்படி நிறைய வேலைகள் திருவண்ணாமலையில் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, இந்த கந்தசஷ்டி பாராயணம் நம்ம ஒரு தடவை முடித்த உடனேயே அடுத்து நம்ம பண்ணுறோன்னா முருகர் வந்து மயில் மேலே உட்காந்துருக்கணும் அப்படின்னே தோணிட்டு இருந்தது. அது மட்டும்தான் திரும்ப திரும்ப உருவகப்படுத்திக்கிட்டே இருந்தது. அப்போ திருவண்ணாமலையில பண்ண போறோம் அப்படின்ன உடனே என்ன மாதிரி முருகர் வைக்கணும் அப்படின்னு கேட்டோடனே அங்க கம்பத்து இளையனார் எப்படி இருப்பாரு அப்படின்னு அருண்கிட்ட கேட்டேன். இப்போ கம்பத்து இளையனாரோட போட்டோ அனுப்பிச்சாங்க. கம்பத்து இளையனார் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அருள் செஞ்சு அவர் முத்து முத்தா பாடுறதுக்கு காரணமா இருந்த முருகப்பெருமானுடைய திருக்கோலத்தை தான் இந்த வாட்டி திருவண்ணாமலையில அலங்காரமா வைக்க போறோம். நம்ம இங்க பண்ணும்போது திருச்செந்தூர் முருகர் வச்சிருந்தோம். திருவண்ணாமலையில நடக்கும்போது அது என்னவோ அருணகிரிநாதர் பிறந்த ஊர் அப்படின்றதுனால காலையில 5:30 மணில இருந்து 6:30 மணி வரைக்கும் அறுபடை வீடு திருப்புகழ் பாராயணம் முதல்ல இருக்கு. ஓதுவார் பெருமக்கள் திருவண்ணாமலையுடைய அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல இருக்கக்கூடிய இப்போ ஓதுவாரா இருக்கக்கூடிய ஐயா அவங்களும் அவங்களுடைய கூடவே இருக்கக்கூடியவங்களும் பாடசாலையில தேவாரம் படிச்சுட்டு இருக்கிறவங்க இப்படி எல்லாரும் சேர்ந்து இசையோட 5:30 மணில இருந்து 6:30 மணி வரைக்கும் ஆறுபடை வீடோட திருப்புகழை ஓத இருக்காங்க. இங்க பண்ணின மாதிரியே நிறைய வசதிகள் உங்களுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் விட கந்தசஷ்டி கவசம் வந்து 36 முறை படிச்சதுக்கு அப்புறம் இந்த கந்தசஷ்டி கவசத்தை கேட்கவே வேற மாதிரி இருக்கும். இவ்வளோ காலம் நம்ம கேட்ட கந்த சஷ்டி கவசம் வேற, இந்த 36 முறை ஒரு நாள் 36 உருக்கொண்டு இது படிச்சதுக்கு அப்புறம் கேட்கக்கூடிய விதம் வேறையா இருக்கு. அவ்வளவு அர்த்தம் பொதிஞ்சதா இருக்கு. இதை கேட்க கேட்க ஆனந்தமா இருக்கு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் புரியுது. என்னமா அவர் எதை நினைச்சு நமக்கு அந்த 36 முறையை கொடுத்தாரு அப்படின்னு போன வீடியோல சொல்லியிருந்தேன். 36 முறைக்கும் காரணமும் இருக்கு. இது ஒவ்வொன்றுக்கும் ஏன் அப்படி 36 தடவை சொல்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்ன்றதையும் அவ்வளோ அழகா முருகப்பெருமான் வந்து அந்த கந்தசஷ்டி கவசத்துல சொல்லியிருக்காரு. அதை ஆழ்ந்து கவனிக்கக்கூடிய, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல கிடைச்சது. நான் அந்த ஒரு நாள் 36 உருக்கொண்டு நான் கலந்துக்கிட்டா என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருமா, நாங்க இதுல வர்றதுனால எங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நாம யோசிக்கிறத விட, எனக்கு அப்படியெல்லாம் சொல்லி ஒருத்தவங்களை வந்து நம்ம இன்வைட் பண்ணணும்னு இல்லை. முருகப்பெருமான் அருள் பரிபூரணமா கிடைச்சாலே வாழ்க்கையில எல்லாமே கிடைக்க போகுது. இன்னொன்னு, ஒரு நாள் 36 உருக்கொண்டு நீங்க கலந்துக்கும் போது நான் சந்திச்ச விஷயங்கள் என்னன்னா, நம்மளை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காக, சக்தி படைச்சவங்களா ஆக்குறதுக்காகவே நிறைய விஷயங்கள் நடக்குது, நடந்துகிட்டும் இருக்கு. அது எல்லாமே நம்மளை மனதளவுலையும் உடல் அளவுலையும் இன்னும் சக்தி படைக்க செய்தே தவிர அதுல வேற எந்த வழிகளும் இல்லை. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு கஷ்டமும் சோதனையும் வருது அப்படின்னா சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வராது. சும்மா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு எதுவுமே வராது. ஒரு புதுசா ஒரு முயற்சி பண்றோம், புதுசா ஒரு வேலையை எடுத்து பண்றோம், அதுக்கு இறையருள் நமக்கு துணை இருக்கணும். அதுக்காக மட்டும் நாம வந்து இதை நினைக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த சஷ்டி விரதமா இருக்கட்டும், கந்த சஷ்டி கவசமா இருக்கட்டும், முதல்ல உடம்பு முழுக்க ஒரு கிளென்சிங், அதாவது தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை செய்யுது. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய பொறாமை, கோபதாபங்கள், இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் அத்தனையும் அழிச்சு, ஏன்னா இன்னைக்கு அசுரர்கள் வெளியே இல்லை, நமக்குள்ள இருக்காங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுரர்களை நாம வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கந்த சஷ்டி மகா பாராயணம். போன தடவை படிக்கும் போதே நான் உங்களுக்கு அதோட அனுபவத்துல சொல்லியிருப்பேன். முதல்ல ஒரு 10 அப்படியே ஆரம்பிக்கும் போது ரொம்ப அழகா இருந்தது. போக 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 நீ எத்தனை தடவை இருக்குன்றதையும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனா 30 தாண்டும் போது நம்மளை அறியாம கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் 6 தடவை தான் இருக்குதா? ஏன்னா அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்கக்கூடியது இந்த ஒரு நாள் 36 ஒரு கொண்டு. இதுக்கு சென்னையில இருந்து நிறைய பாடகர்களும் வர்றாங்க. இந்த தடவையும் சுர்முகி நம்மளோட இணைஞ்சு இருந்து இந்த நிகழ்ச்சியை கூடவே இருந்து நான் இருந்து நடத்தி கொடுக்குறேம்மான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விளக்கு கடைக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கக்கூடிய நிறைய முருக பக்தர்களும் பாடகர்களாகவும் இருக்கக்கூடியவர்களும் வர்றாங்க. இதுல இந்த நிகழ்ச்சியை சிறப்பு சேர்க்கறதுக்கு மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு மலர்ச்சி ஏற்படும் அப்படின்ற நம்பிக்கையோட கம்பத்து இளையனார வணங்குறதுக்காக வர்றாங்க. இந்த கம்பத்து இளையனார் யோசிக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, அந்த 4ஆம் திருவிழால முருகப்பெருமான் வந்து அழகா மயில் மேல உட்கார்ந்து ஒரு காலை மடக்கி ஒரு காலை வந்து தொங்க விட்டு கையில வேலை இப்படி புடிச்சிட்டு வருவாரு. அதே அலங்காரம் தான் அன்னைக்கு சொல்லியிருக்கோம். முருகப்பெருமான் நம்ம எல்லாருக்கும் அருள்பாலிக்கிறதுக்காக, நம்ம எல்லாரையும் ஒரே இடத்துல பாக்குறதுக்காக அந்த மீனாட்சி கல்யாண மண்டபத்துல எழுந்தருள இருக்காரு. இதோட நிறைவா ஒவ்வொரு போன தடவை மாதிரியே தான் இந்த தடவையும் ஒவ்வொரு தடவையும் கந்த சஷ்டி பாராயணம் நிறைவு பெறும்போது, அந்த ஒவ்வொரு பாடலும் நிறைவு பெறும்போது ஒவ்வொரு முறையும் முருகப்பெருமானுக்கு ஒரு பிரசாதம் படைக்கப்படும், ஒவ்வொரு விதமான பழ வகைகள் படைக்கப்படும். இப்படி ஒவ்வொன்றும் முருகருக்கு 36 முறை பிரசாத வகைகளும் 36 பழ வகைகளும் அன்னைக்கு படைக்க இருக்கிறோம். இது வந்து முருகப்பெருமானுடைய ஆற்றலை நம்மளுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு விழாவா இருக்கும். வேலும் நீங்க இந்த கந்தசஷ்டி கவசத்தை எடுத்தீங்கனாலே தெரியும், கேட்டீங்கனாலே தெரியும், முதல் வரியே எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அவ்வளவு ஆச்சரியத்துக்குள்ளாக்கும். இந்த கந்தசஷ்டி கவசத்துல முதல்லையே வரும் மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து அப்படின்னு வரும். அதே திருக்கோலத்துல அங்க முருகப்பெருமான் நமக்கு அருள்பாலிக்க இருக்காரு. அந்த கையில வேலை புடிச்சிட்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவ்வளோ அழகா தனிச்சு இருந்து நமக்கு மிகப்பெரிய கருணை செய்யறதுக்காக முருகப்பெருமான் அங்க அருள் புரிய இருக்காரு. அந்த நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, தீபம் முடியுது. தீபம் முடிஞ்சு அது வந்து அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு தெப்பமா நிறைவு விழா. அன்னைக்குதான் நிறைவு விழா. அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு தெப்பம் இருக்கு. அதே மாதிரி சண்டிகேஸ்வரர் தீப விழான்னு சொல்றாங்க. அதை எப்படி வந்து ஒவ்வொரு தீபத்துக்கும் அந்த அடுத்து எரிய போற அந்த 11 நாளுக்கும் ஒவ்வொரு தீபம் பேர் சொல்லுவாங்களாம். அதுல அன்னைக்கு சண்டிகேஸ்வரர் தீபமா எரிய இருக்கிற அந்த ஜோதியை நாம தரிசிக்கிறதும் மிகப்பெரிய பாக்கியம்.
இந்த நிகழ்வு எல்லாம் அப்படியே அதுவா அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் போய் இப்போ 1.5 நாள் அங்க தங்கியிருந்தேன் திருவண்ணாமலையில இந்த கல்யாண மண்டப விஷயமா, அது மாதிரி அடுத்து நம்ம முருகப்பெருமானை எப்படி அலங்காரம் பண்ண போறோம், இதெல்லாம் முடிவு பண்றதுக்காக தான் அங்கேயே போனோம். போனப்போ கோவில்ல நாலாம் திருவிழா, உள்ள போன உடனே ஓதுவார் கூட நின்று தான் அவங்க ஓதுவார் பெருமக்கள் பஞ்சபுராணம் பாடும்போது பக்கத்திலே நின்று அருணாச்சலேஸ்வரரையும் பெரிய உண்ணாமலை அம்மனையும் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது நாலாம் திருவிழால. அப்போ வந்து ஓதுவார் பெருமக்கள் பார்த்த உடனே, அம்மா நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னு கேள்விப்பட்டேன், ஓதுவாரை மறந்துடாதீங்கன்னாங்க. உண்மையிலேயே நம்மளுடைய நிகழ்வு ஓதுவார் பெருமக்களுக்கு நிறையவே முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ அவங்க எல்லாம் வந்து முதல்ல ஒரு திருப்புகழ் கச்சேரி, திருப்புகழ் வழிபாடு, இந்த ஆறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. ஸோ அத்தனை முருகப்பெருமானையும் அந்த இடத்துக்கு அழைச்சு கம்பத்து இளையனார் முன்னாடி 1008 பேர் ஒன்னா உட்கார்ந்து இந்த கந்த சஷ்டி மகா பாராயணம் நடக்க இருக்கு. இது எப்படி நடக்க போகுது, இதெல்லாம் ஒவ்வொருத்தரையா பார்த்து பேசிட்டு இருக்கிறோம். அங்க நாலாம் திருவிழா அன்னைக்கு போய் நின்று சுவாமி ஊர்வலம் வரும்போது நின்று பார்த்துட்டு இருக்கும்போது முருகர் வர்றாரு, விநாயகர் வந்துட்டாரு, முருகர் பெருமான் வந்துட்டு இருக்காரு, பின்னாடி அண்ணாமலையார் வர்றாரு, அதுக்கப்புறம் உண்ணாமலை அம்மன் வர்றாங்க, இப்படி எல்லாம் வரிசையா வந்துட்டு இருக்காங்க. அங்க அந்த சாமி பக்கத்துல போய் ஊர்வலமா வரக்கூடிய சாமியை பக்கத்துல போய் பார்க்கணும்னா கூட அவங்க கயிறு கட்டியிருப்பாங்க. அந்த கயிறை கடந்து தான் நம்ம உள்ள போனோம். அது எல்லா இடத்துலயும் நிப்பாட்டவும் மாட்டாங்க. ஸோ அதனால அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அருண் தம்பி கூடவே நின்னவர் சொன்னாரு, நீங்க அண்ணாமலையார் பக்கத்துல போய் பார்த்துடலாம்க்கா அப்படின்னாரு. சரி தம்பின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். முருகப்பெருமான் வந்த உடனே அவரா பக்கத்துலயே அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டின உடனே ஒரு அப்படியே ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்ததுன்னே சொல்லணும். உடனே அருண் வாங்கக்கா முருகரையும் பார்த்துடலாம் அப்படிங்கிறாரு. இப்படி கால் ஒரு அடிதான் எடுத்து வைக்கிறோம். முருகப்பெருமானுக்கு கீழே அவ்வளோ மாலை, அவர் அங்க கோவில்ல இருந்து வெளியில வர்ற வழியிலெல்லாம் பக்தர்கள் கொடுத்த மாலை ஃபுல்லா பாதத்துலதான் சூடி இருக்காங்க. அந்த மாலை மொத்தமும் அப்படி நாங்க ஒரு எட்டு எடுத்து வைக்கிறோம், மொத்தமும் சரிஞ்சு அப்படியே முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் மாதிரி மொத்தமும் விழுந்தது. நாங்க போய் நின்று கும்பிட்டுட்டு இருக்கிற அங்க இருக்கக்கூடிய ஐயர் அவங்க வந்து சிவாச்சாரியார் அழகா ஒரு மாலையை எடுத்து ஆசீர்வாதமா கையில கொடுத்தாரு. அதுவே முருகப்பெருமானுடைய பெரிய ஆசீர்வாதமா இருந்தது. மறுநாளும் ரிஷப வாகனம் இருந்து பார்த்துட்டு வந்தோம். இந்த திருவண்ணாமலை அப்படிங்கிறதே வந்து முருகனுடைய அருள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஊருன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம சிவனை எப்படி கும்பிடுவோம்? நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா அப்படின்னு தான் கத்துவோம். ஆனா அங்க மட்டும் அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு கத்துவோம். அங்க முருகப்பெருமானாதான் சிவபெருமானே இருக்காரு. அஞ்சு முகம் சிவன் வேற இல்ல, ஆறுமுக சிவன் வேற இல்லைன்னு சொல்லக்கூடிய நிரூபிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில கந்த சஷ்டி மகா பாராயணம் வெகு விமர்சனையா நடக்க இருக்கு. இதுல இந்த கலந்துக்கக்கூடிய அன்பர்களுக்கு எந்தவித கட்டணமும் நாம வாங்கல. அவங்கவங்க விருப்பப்பட்டு உங்களுடைய உபயமா நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சா செய்யலாம். ஏன்னா அன்னைக்கு 1000 பேருக்குமே அன்னதானம் இருக்கு, 36 வகையான பிரசாதம் இருக்கு. இது எல்லாம் வந்து நீங்க விருப்பப்பட்டு நான் இந்த பிரசாதத்துக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அங்கேயே சமையலுக்கு எல்லாமே ஆள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்க சொல்ற பிரசாதம் நாங்க உங்களுக்கு லிஸ்டே வச்சிருக்கிறோம். அதுல நீங்க எடுத்துக்கக்கூடிய அந்த பிரசாதம் உங்களுடைய பெயரால முருகருக்கு படைக்கப்படும். இந்த நிகழ்வுல நீங்க கலந்துக்கிறதுக்கு கண்டிப்பா முன்பதிவு பண்ணியிருக்கணும். அறனருள் அறக்கட்டளை இதுக்காகவே இணையதளம் ஒண்ணு நாம உருவாக்கி இருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் எனக்கு டோக்கன் வரல வந்திருக்கு அந்த குழப்பமே வேண்டாம். ரொம்ப ஈஸியா நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு லிங்க் ஒண்ணு உங்களுக்கு இந்த பதிவிலே கொடுப்பாங்க, அல்லது நம்மளுடைய இந்த பதிவுல இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும், அவங்க உங்களுக்கு அந்த லிங்கை ஷேர் பண்ணுவாங்க. அதை ஜஸ்ட் 3-4 இடம் தான் உங்களுக்கு ஃபில் பண்ண சொல்லும். ஊர் பேரு, உங்களோட ஃபோன் நம்பர் இதெல்லாமே கேட்கும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டோக்கன் நம்பர் வந்துடும். அந்த டோக்கன் நம்பர் காமிச்சிங்கனாலே போதும், நீங்க ஈஸியா உள்ள வந்துடலாம். முன்பதிவு கண்டிப்பா வேணும். ஏன்னா அந்த இடத்தோட கொள்ளளவு கம்மியா தான் இருக்கு. அதுக்குள்ளதான் நம்ம எல்லாருமே உட்காரணும். ஸோ முன்பதிவு இல்லாம வர்றவங்களுக்கு நம்மளுக்கு அனுமதி கொடுக்க முடியாது. முன்பதிவு கண்டிப்பா இருக்கணும். அதனால அறனருள் அறக்கட்டளை அந்த லிங்கை நீங்க அதுல இருக்கக்கூடிய அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கான டோக்கன் நம்பரை காமிச்சு நீங்க ஈஸியா உள்ள வந்துடலாம். வழக்கம் போல காலையில 7 மணிக்கு ஆரம்பிக்கிறது, மாலை 4:30 மணிக்கு நிறைவு பெறும். நிறைவு விழாவா நிறைவா அழகா திருவண்ணாமலைக்கே உள்ள வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனை காட்டப்படும். அப்படி ஒரு வைப்ரேஷனை நான் கற்பனையில நிறையவே பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் உங்க மனக்கண்ணால பாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அத்தனை பேரும் கலந்துக்கோங்க. இது முருகப்பெருமானுக்கு நாம நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேள்வினே சொல்லலாம். எல்லாரும் ஒரே முகமா நீங்க இந்த கந்தசஷ்டி கவசம் படிக்க படிக்க உங்களுக்கு சிந்தனைகளே அற்றுரும். அதாவது எந்த சிந்தனையும் இருக்காது. அதுல இருக்கக்கூடிய அதை பூரா எனக்கு வரமா கொடு, அது போதும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. பாலதேவராய சுவாமிகள் எழுதிய இந்த கந்த சஷ்டிக்கு இத்தனை வருடங்கள்ல இப்போ நாம எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த முயற்சி உங்க எல்லாருடைய ஆதரவாலும் நல்லா நடந்துட்டு இருக்கு. எல்லாருடைய நலனுக்காகவும் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அந்த நாளா இந்த டிசம்பர் 6 இருக்கும் அப்படின்னு நம்புறேன். எல்லாரும் வாங்க, கம்பத்து இளையனார் முன்னாடி நம்ம அத்தனை பேரும் உட்கார்ந்து 36 முறை கந்த சஷ்டி மகா பாராயணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.
பாரெங்கிலும் நம் பண்பாட்டை கொண்டு செல்லும் விளக்கு கடை.
நம்மளுடைய அறனருள் அறக்கட்டளையும் விளக்கு கடையும் இணைந்து நடத்தும் மகா கந்த சஷ்டி பாராயணம் ஒரு நாள் 36 கொண்டு இரண்டாவது முறையா திருவண்ணாமலை மாவட்டத்துல திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய மீனாட்சி கல்யாண மண்டபத்துல இருக்கு. அது என்னவோ அருணகிரிநாதர் பிறந்த ஊர் அப்படின்றதுனால காலையில 5:30 மணில இருந்து 6:30 மணி வரைக்கும் அறுபடை வீடு திருப்புகழ் பாராயணம் முதல்ல இருக்கு. இங்க பண்ணின மாதிரியே நிறைய வசதிகள் உங்களுக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படியே ஆரம்பிக்கும் போது ரொம்ப அழகா இருந்தது. போக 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 நீ எத்தனை தடவை இருக்குன்றதையும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனா 30 தாண்டும் போது நம்மளை அறியாம கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு சென்னையில இருந்து நிறைய பாடகர்களும் வர்றாங்க. இந்த தடவையும் சுர்முகி நம்மளோட இணைஞ்சு இருந்து நான் இருந்து நடத்தி கொடுக்குறேம்மான்னு சொல்லியிருக்காங்க. 36 முறை பிரசாத வகைகளும் 36 பழ வகைகளும் அன்னைக்கு படைக்க இருக்கிறோம். அந்த கையில வேலை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவ்வளோ அழகா தனிச்சு இருந்து நமக்கு மிகப்பெரிய கருணை செய்யறதுக்காக முருகப்பெருமான் அங்க அருள் புரிய இருக்காரு. அந்த நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு தெப்பமா நிறைவு விழா. அன்னைக்குதான் நிறைவு விழா. அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு தெப்பம் இருக்கு. அதே மாதிரி சண்டிகேஸ்வரர் தீப விழான்னு சொல்றாங்க. அதை இந்த நிகழ்வு எல்லாம் அப்படியே அதுவா அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். திருவண்ணாமலையில இந்த கல்யாண மண்டப விஷயமா இதுல இந்த கலந்துக்கக்கூடிய அன்பர்களுக்கு எந்தவித கட்டணமும் நாம வாங்கல. அவங்கவங்க விருப்பப்பட்டு உங்களுடைய உபயமா நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சா செய்யலாம். இந்த நிகழ்வுல நீங்க கலந்துக்கிறதுக்கு கண்டிப்பா முன்பதிவு பண்ணியிருக்கணும். அறனருள் அறக்கட்டளை இதுக்காகவே இணையதளம் ஒண்ணு நாம உருவாக்கி இருக்கிறோம். முன்பதிவு கண்டிப்பா வேணும். ஏன்னா அந்த இடத்தோட கொள்ளளவு கம்மியா தான் இருக்கு. வழக்கம் போல காலையில 7 மணிக்கு ஆரம்பிக்கிறது, மாலை 4:30 மணிக்கு நிறைவு பெறும். அப்படி ஒரு வைப்ரேஷனை நான் கற்பனையில நிறையவே பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் உங்க மனக்கண்ணால பாருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அத்தனை பேரும் கலந்துக்கோங்க. பாலதேவராய சுவாமிகள் எழுதிய இந்த கந்த சஷ்டிக்கு இத்தனை வருடங்கள்ல இப்போ நாம எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த முயற்சி உங்க எல்லாருடைய ஆதரவாலும் நல்லா நடந்துட்டு இருக்கு. எல்லாருடைய நலனுக்காகவும் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அந்த நாளா இந்த டிசம்பர் 6 இருக்கும் அப்படின்னு நம்புறேன். எல்லாரும் வாங்க. கம்பத்து இளையனார் முன்னாடி நம்ம அத்தனை பேரும் உட்கார்ந்து 36 முறை கந்த சஷ்டி மகா பாராயணம் செய்யலாம்.